பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் அருகே சின்னாற்றில் ஆடு மாடுகளை மேய்க்கச் சென்ற இரண்டு நபர்கள் வெள்ளம் அதிகமாக வந்ததால் ஆற்றின் நடுத்தட்டில் சிக்கிக் கொண்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து விரைந்து சென்ற பெரம்பலூர் தீயணைப்பு நிலைய குழுவினர் ஆற்றில் கயிறுகளை கட்டி இரண்டு பேரையும் பாதுகாப்புடன் மீட்டனர்.
ஆடு மேய்க்க போனவங்க ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க உள்ள. செல்வா, நேற்று நைட்டு போட்டு விட்டாரு உடலூரா. என் செல்லில் சார்ஜ் நாலு பாயிண்ட் தான் இருக்கா, நான் நோட் பண்ணிக்க. நான் அங்கே உள்ள இருக்கேன், அந்த சின்னாத்துக்குள்ளே இருக்கேன். எப்படி ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அப்புறமா இதில் முருகன் வீடுல ஒரு நம்ம வந்து தசைக்குடி.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே கல்லாற்றில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டதால் வீடு திரும்ப முடியாமல் சின்னூர் மலை கிராம மக்கள் சிக்கி தவித்துள்ளனர். ஆண்டுதோறும் பருவமழை காலங்களில் இதே போன்ற சம்ப சிரமங்களை அனுபவித்து வருவதாக மலை கிராம மக்கள் வேதனை தெரிவித்தனர். அத்தியாவசிய உணவுப் பொருள், மருந்து, மாத்திரை கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறினர்.
குதிரை இங்கே கட்டி போட்டிருக்கேன். கட்டி போட்டு சாமானை ஏற்றி வந்தால் இங்கே தண்ணி ஓவரு, கல்லாறு குப்பாம்பறை. நான் எப்படி சாமானை ஏற்றி நான் எப்படி வீட்டுக்கு போக? திருவிழா கொண்டாட முடியாது, எதுவும் செய்ய முடியாது. இது பாலம் ஓட்டு கேட்க மட்டும் வராங்க. ஓட்டு கேட்டு போய் ஒன்றும் செய்யலை. பாலம் கட்ட சொன்னால் பாலம் கட்டி கொடுக்கல. எல்லாம் வந்து பார்த்து போனாங்க, ஒன்றும் செய்யலை. நாங்கள் என்ன செய்யலாம்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.